கண்ணுகங்கு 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 கண்ணுகங்கு. குண்டுமகை தோட்டத்திலே குவிந்திருக்கும் மல்லிகையே, உன் கூட்டாளி நான் இருக்கேன் குவகை மகை கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. கைகொட்டி சிரித்திருக்கும் பட்டுமேனி பெட்டகமே, யார் கண்ணும் படுவதற்குள் காந்த மகை கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. கண்ணுகங்கு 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 கண்ணுகங்கு. ஈசானி மூலையிலே உகையங்கே கொதிக்குதம்மா, போய் நானும் பார்த்து வரேன் பூந்தளிரே கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. ஈசானி மூலையிலே உகையங்கே கொதிக்குதம்மா, போய் நானும் பார்த்து வரேன் பூந்தளிரே கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. பசும்பாக வாங்கிடவே பணம் இங்கே போதையே, உரைத்தண்ணி ஊத்தி வாரே மாந்தரிகே கண்ணுகங்கு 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 கண்ணுகங்கு. கட்டுமக கப்பையொட்டி கடலுக்கு போன அப்பா பொகுதடைய வந்திடுவா புச்சகமே கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. கட்டுமக கப்பையொட்டி கடலுக்கு போன அப்பா பொகுதடைய வந்திடுவா பூச்சகமே கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. அயக மீனும் ஆக மீனும் அள்ளி கொண்டு வருவாகடி, அது வரைக்கும் பொறுத்திருக்க ஆகவகி கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. வாக மீனும் வகக மீனும் வகை போட்டு பிடித்த மீனும் வட்டியில போட்டு தரேன் வாட மகை கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. விடியக போனவரு பொழுதணி போன விண்ணும் வாகாதது ஏனடியோ வண்ணக்கிளியே கண்ணுகங்கு கண்ணுகங்கு கண்ணுகங்கு. விடியகிக போனவரு பொழுதடைஞ்சு போன பின்னும் வாகாது ஏனடியோ வண்ணக்கிளிய கண்ணுகங்கு கண்ணுறங்கு. எகதாண்டி போனாரோ எது முங்கே ஆனதுவோ, எகதாண்டி போனாரோ எது முங்கே ஆனதுவோ, என் மனசு தவிக்குதடி கனிமொழியே கண்ணுறங்கு. என் மனசு தவிக்குதடி கனிமொழியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. அகவிளக்கு ஏற்றி வச்சேன் ஆக வந்தோன் உயிர் காக்க, அகும் பககும் விரித்திருந்தேன் அகிமகளே கண்ணுறங்கு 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 கண்ணுறங்கு. அண்ட நாட்டு கப்பப்பட ஆட்டந்தானே போட்டது அவியது மனம் எனக்கு காவியமே கண்ணுறங்கு. அண்ட நாட்டு கப்பப்பட ஆட்டமுதான் போட்டதுவோ அவியது மனம் எனக்கு காவியமே கண்ணுறங்கு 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 கண்ணுறங்கு. அந்த உயிர் வந்தா தான் நம்ம உயிர் நிலைக்கும் இங்கே, அது வரைக்கும் பொறுத்திருக்க புது மகளே கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. அந்த உயிர் வந்தா தான் நம்ம உயிர் நிலைக்கும் இங்கே, அது வரைக்கும் பொறுத்திருக்க புது மகளே கண்ணுறங்கு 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 கண்ணுறங்கு. நித்த நித்த நெஞ்சுக்குள்ளே வேதனைய சுமந்திருக்கும் நம்பிறப்பு மாக ஓடி மகள் விழியே கண்ணுறங்கு. நித்த நித்த நெஞ்சுக்குள்ளே வேதனைய சுமந்திருக்கும் நம்பிறப்பு மாக ஓடி மகள் விழியே கண்ணுறங்கு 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 கண்ணுறங்கு.